Maestro Zakir Hussain San பிரான்சிஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் மறைந்தார். ஹுசைன் இடியோபேத்திக் நுரையீரல் ஃபைப்ரோசிஸால் ஏற்பட்ட பாதிப்பால் மறைந்தார் என்று அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். 73 வயதாகும் ஹுசைன் கடந்த 2 வாரங்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவருக்கு உடல்நிலை மோசமடைந்தது. மும்பையில் பிறந்தவர். இவரது தபலா கலைஞர்களில் ஒருவரான அல்லா ரக்காவின் மகனாக ஹுசைனுக்கு 3 வயதாக இருக்கும்போது தபலா கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். ஹுசைன் 7 வயதில் தனது முதல் கச்சேரியை நிகழ்த்தினார். zakir hussain தனது தந்தையுடன் மேடைக்கு சென்றபோது 5 ரூபாய் தனது முதல் சம்பளமாக பெற்றார். நான் என் வாழ்க்கையில் நிறைய பணம் சம்பாதித்தேன், ஆனால் அந்த 5 ரூபாய் மிகவும் மதிப்பு மிக்கதென்று ஹுசைன் பெருமையுடன் கூறினார். 4 கிராமிய விருதுகளை பெற்றவர் 2003ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதையும் பெற்றார். எளிமையான கருவியை கொண்டு உலகளவில் வலுவான குரலாக மாற்றிய ஹுசைனின் நம்ப முடியாத வேகம், திறமை மற்றும் படைப்பாற்றல் கலாச்சாரங்களை தாண்டி உலகம் முழுவதும் பார்வையாளர்களை மயக்கியது. அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் குடும்பத்துடன் வசித்து வந்த ஜாகிர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றிரவு மறைந்தார்.